பார்க்கும்போதே அப்படியே நேச்சுரலாக, அழகாக, பீஸ்ஃபுல்லாக, ஹார்ட்டுக்கு கிளைந்த மேகங்களோட, பறந்த பறவைகளோட, அலை வந்த கடல்களைப் போல மீன்கள் எல்லாம் துள்ளி குதிக்கிற அந்த நேச்சுரலாக
மனசுக்கு பீஸ்ஃபுல்லா, இதமா, ஒரு சந்தோஷமா, உணர்வுபூர்வமா இருக்காங்க. நிச்சயமா இதை வீட்டில் இருந்தா எப்படி இருக்கும்?
நிச்சயமாக நல்லா இருக்கும். இது வேற எதுவும் கிடையாதுங்க. இது ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் வால் டைல்ஸுங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, 3D natural digital wall tiles, birds and sky wall tiles, இப்படி பல பேர் இருக்குங்க. இதை எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஹாலுடைய சுவர், அதே மாதிரி bedroom, reception area, office, hotel, restaurant, resorts, படிக்க தூண்டக்கூடிய இடங்கள், புத்தக அறைகள், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இடங்கள், இப்படியான பல இடங்கள்ல இந்த 3D look இருக்கக்கூடிய இந்த டைல்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒத்தக்கடைக்கு அருகாமையில் உள்ள ராமேஸ்வரம் ரோட்டுக்கு மேலே இருக்குங்க. போன்ற டைல்ஸ்களை வைத்து உங்களுடைய உள்ளம் கவரும் வர்ணங்கள் மூலம் உங்களுடைய இல்லங்களை அழகுபடுத்த வேண்டுமா? JJ granites வாங்க. ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்திற்கு மதுரை மாவட்ட விலைக்கு உங்களுக்காக தர தயாராக இருக்கிறாங்க. நமது வீடியோ மற்றும் சேனல் மூலம் செல்பவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Quality and quantity, JJ Granites Tiles.